Welcome to H R Riya channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அரிசி மாவு வச்சு ஒரு சப்பாத்தி செஞ்சிடலாம். அரிசி மாவு சப்பாத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா நம்ம தெரில. எங்கள் அம்மாலாம் செஞ்சு கொடுப்பாங்க இந்த சப்பாத்தியை. நான் தான் ரொம்ப செய்யறதில்ல, எல்லாம் கோதுமை மாவாக போனதுனால இப்போ கோதுமை மாவு சப்பாத்தி தான் அதிகமாக இருக்கும். இந்த அரிசி மாவு சப்பாத்தி எப்படின்னு செஞ்சு காட்டுறேன், நீங்களும் ஒருத்தரை கற்றுக்கங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் மாவு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் போட்டுக்கிறேன். ஒன்றரை டம்ளர். இதுக்கு வந்து ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க ஒன்று. இதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோமா, தண்ணி அளந்து ஊற்றிடலாம். பாருங்க, ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். ஒன்றரை டம்ளர் ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றுறேன். பாருங்கள், தண்ணி அளவு முக்கியமாக. தண்ணி கூட போயிடுச்சுனாக்கா ஒன்றும் செய்ய முடியாது. குறைஞ்சாலும் கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். இப்போ ஆக மொத்தத்தில் ரெண்டரை டம்ளர் போட்டிருக்கேன். ஒன்றரை டம்ளர் மாவு, அதுக்கு தண்ணி ரெண்டரை டம்ளர் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு போடுறேன். பத்தலைனாக்கா உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது எண்ணெயாச்சும் நெய்யாச்சும் அதில் ஒரு கரண்டி போட்டுக்கோங்க. நெய் போட்டால் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். எனக்கு தேங்காய் எண்ணெயோட வாசனை அவ்வளோக்கு பிடிக்காது, அதனால் நான் நெய் சேர்த்துக்கிறேன். பாமாயில் இந்த மாதிரி ஆயில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், போதும். இப்போ நல்லா த தண்ணி கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுமா. இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அதில் சேர்த்தாச்சு. இந்த கட்டி இல்லாமல் அப்படியே கிளறிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. இது நல்லா ஒன்று சேர அப்படியே கிண்டிக்கலாம். இப்போது மாவு நல்லா ஒன்றா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். தங்களா ஒட்டில். இது நல்லா ஆறட்டும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விடலாம். இந்த பாருங்கம்மா, மாவு திரட்டி வச்சுருக்கிறேன். பாதி மாவு தான் திரட்டி வச்சுருக்கேன், பாக்கி இந்த அளவுக்கு பாருங்கள். அது இன்னும் பிசையலை, பாதி மாவு தான் பிணைஞ்சிருக்கிறேன். இது செஞ்சுட்டு அதை அப்புறம் எடுத்துக்கலான்ட்டு இதை இப்போ செஞ்சிடலாம். நல்லா பந்து மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஒன்று போல் ஒன்று போல் ஈவனாக இப்படி திரட்டிக்கலாங்க. இப்படி திரட்டிட்டு நான் ஒரு பாக்ஸோட மூடி எடுத்து வச்சுருக்கேன். அதால் இப்படி செஞ்சிடலாங்க. ஓகேங்களா? அதை எடுத்துடலாம் மெதுவாக. பாருங்கள், ஈஸியாக தான் வருது பாருங்கள். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். பாருங்கள், எம்ட்டு மொத்தத்தில் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? நல்லா ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு சூடு பண்ணியிருக்கோமா. இப்போ அதில் இந்த சப்பாத்தியை சேர்த்துடலாம். இங்கே ஒன்று போட்டுட்டேன். இதை அப்படியே மெதுவாக திருப்பிடலாம். இந்த கல்லில் ரெண்டு கூட போடலாம். ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையாலங்கிறதுனால அது மாதிரி இருக்குது. ஸ்டாண்டு வாங்கணும். இப்போ இன்னொன்றையும் போட்டுறேன். எண்ணெய்லாம் அதுக்கு போட வேணாமா, ஏன்னா மாவில் நெய் போட்டு தான் மாவு பெ பிசைஞ்சோம். கொதிக்க கொதிக்க உள்ள அப்படியே செஞ்சிடலாம். திருப்பி போட்டாச்சு. இது பாருங்கம்மா, கோதுமை பூரி மாதிரி நல்லா உப்பி வருது பாருங்க. இது அப்படியே மெதுவாக பிரட்டிடணும். இதை பாருங்கம்மா, இன்னும் ரெண்டு போட்டிருக்கிறேன். ரெண்டு எடுத்துட்டேன், இன்னும் ரெண்டு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பொறுமை இதுக்கு, ரொம்ப பொறுமை கொஞ்சம் தேவைம்மா. அவசர அவசரமாக அந்த சப்பாத்தி கோதுமை சப்பாத்தி போடுற மாதிரி போடக்கூடாது. கொஞ்சம் நிதானமாக அதை போட்டு பிரட்டி எடுத்தால் நல்லா சூப்பராக இருக்கும்மா. பாருங்கள், பிரட்டிட்டேன். தீயை விடாமல் எடுத்துடணும், தீஞ்சிட்டா நல்லா இருக்காது. இந்த பாருங்கம்மா, ரைஸ் சப்பாத்தி ரெடி, அரிசி மாவு சப்பாத்தி ரெடி. இந்த பாருங்கள், உருளைக்கிழங்கு கிரேவி. இதுக்கு இது நான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கோழி கிரேவி, கறி இறச்சி ஆட்டுக்கறி கிரேவி, எது வேணாலும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் கிரேவி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு கிரேவி பண்ணேன். இதோடு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.